Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஊற வச்ச புளி, தாளிக்க கடுகு, வெந்தயம், வீட்டில் அரைத்த மிளகாய்த்தூள், குழம்புக்கு தேவையான மீன். மண்சட்டி நல்லா காஞ்சதும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகும் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்காக 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா 5 to 10 minutes கொதிக்கட்டும். மிளகா நெடியெல்லாம் போகணும். 10 மினிட்ஸ் கொதித்ததும் சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு மீன் எடுத்து குழம்புல சேர்த்துருங்க.
ஸ்லோவில் வச்சு சேருங்க, அப்போ தான் மீன் வந்து உடையாது. மீன் சேர்த்தும் அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். சிம்லேயே கொதிக்க வச்சாதான் மீன் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மீன் வந்து உடையாமல் வந்திருக்கு.
ம். சரி.
Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.